Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப் வீடியோங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட்? மேம்பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட் ஆயிருக்குங்க இந்த ஷாப்பு Pandian Bags. வாங்க ஷாப் ஓனர்கிட்ட டீட்டெயிலாக பேசலாம்.
வணக்கம்ண்ணா, நம்ம ஷாப் நேமுங்க, உங்க நேம் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க நமக்கு.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கடை பாருங்க, Pandian Bags. நம்ம கடை பாருங்களா, ரிட்டன் கிஃப்ட்ல நம்ம கடை கொஞ்சம் ஃபேமஸான ஐட்டங்க. உங்க இன்னைக்கு வரலட்சுமி சீசனால வரலட்சுமிக்கான சீசன் எல்லாமே நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ரிட்டன் கிஃப்ட்ல ஜூட் பேக்ல இருந்து ரிட்டன் கிஃப்ட் தாம்பூல பை, தாம்பூல பையில உள்ள கூட மஞ்சள் குங்குமத்துல இருந்து german silver ஐட்டம், இந்த மாதிரி லேட்டஸ்டா ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய எல்லா ரிட்டன் கிஃப்ட்டுமே நம்ம வச்சிருக்கிறோம். ஹோல்சேலாக பல்காக நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் நீங்க எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் சரக்கு அனுப்பிடுவோம்.
என்ன ஐட்டம் பார்க்க போறோம்னா?
இதெல்லாம் பாருங்க, மஞ்சள் குங்குமத்திலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. மஞ்சள் குங்குமம் பாருங்க, நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க போறீங்களா, ஒரு மஞ்சள் குங்குமம் வேணுமா, இந்த மாதிரி ஒரு ரூபா 15, 1.25 ரூபா ரேட்டுங்க. உங்க கோபுரம் மஞ்சள் தூள் பாக்கெட் 1.25 ரூபா ரேட்டு, 50 பீஸ்.
1.25 ரூபாய் தான்.
ஆமாங்க, 50 பீஸ் இருக்கும், 60 ரூபா ரேட்டுங்க. ஒரு மஞ்சள் தூள் பாக்கெட் ஃபங்க்ஷனுக்கு உள்ள போறதுக்கு மஞ்சள் தூள் பாக்கெட்டு. எனக்கு இந்த மஞ்சள் தூளே கொஞ்சம் ஃபேன்சியா வேணும், மஞ்சள் குங்குமத்துல ஃபேன்சியா வேணும்னு கேட்டீங்கன்னா இப்ப பாருங்க, ட்ரெண்டில் கூடிய விதவிதமா இருக்கு பாருங்க. இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் 15 ரூபா, 15 ருபீஸ். எவ்வளவு கை வேலைப்பாடோட இருக்கு பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நார்மலா ஒரு மஞ்சள் குங்குமம் நீங்க ஃபங்க்ஷன்ல கொடுக்கறத விட இந்த மாதிரி ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளவு பிரமாதமா இருக்கும். இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் பாருங்க. இல்ல உட்டுல இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய உட் ஐட்டம், இந்த மாதிரி உட்டுல மஞ்சள் குங்குமம் 20 ரூபா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 20 ரூபா, 20 ருபீஸ், 20 ரூபா. இந்த மாதிரிங்க. இதுவும் பாருங்க, இதுவும் மஞ்சள் குங்குமம் தான், 15 ரூபா. இதெல்லாம் பாருங்க, உட்டுல ஐட்டம் 20 ரூபா. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு. நார்மலா மஞ்சள் குங்குமம் நீங்க நார்மல் மஞ்சள் குங்குமம் கொடுக்க விரும்பாதவங்க இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம், வித்தியாசமான மஞ்சள் குங்குமம் நீங்க கொடுத்துக்கலாம் உங்களுக்கு. இதுலேயே விலை கம்மியா வேணும் அப்படின்னு கேட்டீங்கனாலும் ஒரு 3 ரூபா, 3,000 ரூபா அந்த ரேஞ்சிலே வச்சிருக்கிறோம். மஞ்சள் குங்குமம் கயிறோட 3 ரூபா, 3,000 ரூபா இந்த ரேஞ்சில் வச்சிருக்கிறோம். இன்னும் வளகாப்பு கொடுக்குறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் கொடுக்குறீங்க, இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வேணும் பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவா இருக்கணும்னா இந்த மாதிரி வளையல் மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி செட்டிங் கொடுத்துருவோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 20 ரூபா, 20 ருபீஸ்.
20 ருபீஸ்.
20 ரூபா வளையல் மஞ்சள் குங்குமம் கயிறு எல்லாமே உள்ள வந்திருக்கும். அப்படியே ஃபங்க்ஷன்ல நீங்க உள்ள போட்டு கொடுத்துடலாம். இதெல்லாம் ஸ்டார்ட்ல ஒரு மஞ்சள் குங்குமத்திலேயே நம்ம இவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கோம். சாதாரண மஞ்சள் குங்குமத்திலிருந்து அதுல வேலைப்பாடுள்ள மஞ்சள் குங்குமம் வரைக்கும் எல்லா விதமான மஞ்சள் குங்குமம் வச்சிருக்கிறோம். அதே குங்கும டப்பா வேணுங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன குங்கும டப்பா வேணாலும் இருக்கு, டப்பா இருக்கு. பட்ஜெட் கம்மியா இருக்குங்க, ஒரு 20 ரூபா 30 ரூபாக்குள்ள பட்ஜெட்ல எங்களுக்கு வந்து ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி குங்கும டப்பாலாம் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். 10 ரூபா ஸ்டார்ட் ஆகும். 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமா நாங்கள் குங்கும டப்பாலாம் வச்சிருக்கிறோம். நல்லா ஃபேன்சியா இருக்கும். இதெல்லாமே நல்லா ட்ரெண்டிங் உள்ள ஐட்டம். இதெல்லாம் பாத்தீங்களா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க் உள்ளது. ஒரு 4 சைஸ் வரும், ரொம்ப நல்லா இருக்குது எல்லாமே. இல்லை குங்கும டப்பா கொஞ்சம் பட்ஜெட்ல உட்காந்துருக்கும், கொஞ்சம் கம்மி ரேஞ்சில் விலை கம்மியா இருக்கு, ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க கொடுத்துக்கலாம். நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் மட்டும் கிடையாது, அது போடுற பை முதற்கொண்டு நம்ம கிட்ட இருக்கு. ஒரு பை வாங்கிக்கலாம், பையில உள்ள போடுற ரிட்டர்ன் கிஃப்ட் வாங்கிக்கலாம், உங்களுக்கு உள்ள வர மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கலாம், ஒரு வளையல் வாங்கிக்கலாம், எல்லா செட்டும் நம்ம கிட்ட இருக்கு, நீங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? இதுல ஜெர்மன் சில்வர்ஸ்ல ஜெர்மன் சில்வர் வச்சிருக்கிறோம். கொஞ்சம் காஸ்ட்லி எங்க சில்வர் ஜெர்மன் சில்வர் மாதிரி பாக்குறதுக்கு வெள்ளி மாதிரியே இருக்கும், பாக்குறதுக்கு உங்களுக்கு வெள்ளி மாதிரியே இருக்கும். இது ஜெர்மன் சில்வர் 180 ரூபா. அந்த ஒரு பீஸுக்கு மஞ்சள் குங்குமம் பார்த்தீங்கன்னா 180 ரூபா. அது 180. இதுல பார்த்தீங்கன்னா 35 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். இந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ். இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ். இது ஜெர்மன் சில்வரில் 35 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்ல இருந்து ஜெர்மன் சில்வர்லேயே நம்ம 2000 ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறோம். இந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்களா பிரமாதமாக இருக்கும்.
சூப்பர்.
இதில் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் நம்மள்ட்ட. டம்ளர் பாருங்க, எல்லா பட்ஜெட்லையுமே இருக்கிறோம். நம்ம லோ பட்ஜெட்ல இருந்து ஹை ரேஞ்ச் பட்ஜெட் வரைக்கும் வச்சிருக்கிறோம். நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பட்ஜெட் வேணுமோ நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஜெர்மன் சில்வரில் ஒரு சின்ன சின்ன ஐட்டங்கள், சந்தன கிண்ணம், இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
இது மெயின்டெனன்ஸ் எப்படின்னா ஜெர்மன் சில்வர் வந்து
இப்போ நீங்கள் ஜெர்மன் சில்வர் எப்படி மெயின்டைன், நீங்கள் வெள்ளி எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் பாலிஷ் பண்ணிக்கிற வேண்டியதான். சரிங்களா? இதெல்லாம் பாருங்க, அம்மன் ஃபேஸ். இப்போ வரலட்சுமிக்காக அம்மன் ஃபேஸ். அம்மன் ஃபேஸ்லேயே எத்தனை வெரைட்டி வச்சிருக்கோம் பாருங்க. இப்போ இது பாருங்க, அம்மன் ஃபேஸ். நீங்கள் ஒரு சிலை வச்சு மேலே அப்படியே ஃபேஸ் வச்சு பண்ணிக்கலாம். அதுலேயே ஸ்டோன் ஒர்க்கோட வரும் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, அதெல்லாம் பிரமாதமாக இருக்கும். இங்கே நாட்டு இங்கே இது கொடுத்துருவாங்க, அப்படி நாட்டை எடுத்து நீங்கள் பின்னாடி கட்டிக்கலாம். இதுக்கு இதெல்லாம் அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டிலே நல்லா ஸ்டீலில் 850, 850 ரூபா வரும். கொஞ்சம் காஸ்ட்லியாக நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்களா, இந்த மாதிரி அஞ்சரை பெட்டி கொடுக்கலாம், 850. அதில் பிராஸ் இருக்குது, பிராஸ் கோட்டிங் இருக்குது அஞ்சரை பெட்டிலேயே. இதெல்லாம் பியூர் பிராஸ் 1500 ரூபா வரும். பியூர் பிராஸ், பியூர் பிராஸில் வேணும்னா 1500 ரூபா.
பியூர்.
நல்லா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வருஷ கணக்காக வரும். பிராஸ் எல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வேண்டாம் நீங்கள் திருப்பி கொடுத்தா கூட நல்லா காசு. அது எங்களுக்கு பியூர் பிராஸ் ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லி மாதிரி தெரியுங்க. கம்மியாக வேணா பிராஸ் கோட்டிங் வச்சிருக்கிறோம். 850, 850 ரூபா. பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி ரெண்டு ஐட்டம் வச்சிருக்கிறோம். பியூர் பிராஸும் பிராஸ் கோட்டிங் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது. இது 850, இது 1500. ரெண்டு ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டுமே அஞ்சரை பெட்டி தான்.
ரீசேல் வேல்யூ இருக்கு இல்லைங்களா? பியூர் பிராஸ் அது.
பியூர் பிராஸ் என்றைக்குமே ரீசேல் வேல்யூ இருக்குல்லங்க. மறுபடியும் என்னைக்கு நீங்கள் விற்றாலும் அது காசு தானே. கோட்டிங்கில் அது காசு கிடையாது உங்களுக்கு அது. இதெல்லாம் பாருங்க, வேலு ஐட்டம் சின்ன சின்ன 25 ரூபா, 70 ரூபா, 100 ரூபா வேலு. இதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள ஐட்டம். வேலு எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். நீங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். முருகர் பக்தர், நீங்கள் முருகர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த முருகர் சம்மந்தம் இதெல்லாம் நல்லா நீங்கள் கொடுக்கலாம். இது காமதேனு பாருங்க. இதில் ஒரு கோயில், நீங்கள் ஒரு புதுசாக வீடு குடி போறீங்க, புதுசாக வீடு வைக்கிறீங்க பண்ணீங்கன்னா இந்த மாதிரி காமதேனு சின்னது பெருசு
கிஃப்டிங் பர்பஸ்க்கு
கிஃப்டிங் பர்பஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் இப்போ நம்மளுக்கு ஒரு ட்ரெண்டிங்கில் நல்லா ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஏர்டைட் கண்டெய்னர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே ஏர்டைட் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். டிசைனிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இது ப்ரைஸ் ஸ்டார்டிங் பார்த்தாலே 55 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மகிட்ட. 55 ருபீஸ் நம்மகிட்ட ஸ்டார்டிங். 55 ரூபா ஸ்டார்டிங். 55 பெரிய சைஸ், 65, அடுத்தது 75, 75. இதுலேயும் வெரைட்டி நிறையா வச்சிருக்கிறோம். சரிங்களா? இல்லை நார்மலாக கம்மி ரேஞ்சு வேணா இந்த மாதிரி சாக்லேட் பாக்ஸஸ், இந்த மாதிரி சாக்லேட் பாக்ஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ். 30 ரூபா ஸ்டார்டிங்லேருந்து நம்மகிட்ட 60 ரூபா வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட. இந்த மாதிரி இதில் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது பாருங்க, பிச்சுவாய் ஜார். பிச்சுவாய் ஜார் இது பார்த்தீங்களா, பிச்சுவாய் ஜார் 110 ரூபா 110. இதில் டிசைன்ஸு நாம நிறையா வச்சிருக்கிறோம். இம்மிடியட்டாக ஸ்டாக்ஸ் வச்சிருக்கிறோம். ப்ளஸ் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அர்ஜென்ட், நாளைக்கு நாளை கழிச்சு நம்மளுக்கு ஃபங்க்ஷனு ஒரு 500 பீஸ் எங்களுக்கு வேணுங்க, அர்ஜென்ட்டு வேணும்னா நீங்கள் வந்து உடனே பார்த்து உடனே எடுத்துக்கலாம்.
ரெடி ஸ்டாக் இருக்கு உங்கள்கிட்ட.
ரெடி ஸ்டாக்ஸ் இருக்கும். மினிமம் நம்ம இப்போ காட்டுறதுல பெருசும் 80% ஐட்டம் நம்ம ரெடி ஸ்டாக்ஸே வச்சிருப்போம். 500 பீஸ் 1000 பீஸ் நம்ம ஸ்டாக்ஸ் வச்சிருக்கோம். வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். உங்களால் சில ஐட்டங்கள் இல்லாத ஐட்டத்துக்கு மட்டும் ஒரு 2-3 நாள் வந்து டைம் கேட்போம் நம்ம. அந்த டயத்துக்கு நம்ம கொடுத்துடலாம், டெலிவரி டைம் கொடுத்துடலாம். இது பாருங்க, ஜுவல் பாக்ஸு.
நல்ல வேலைப்பாடு ஐட்டம், பீகாக் டிசைன் போட்டிருக்கோம். குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்குது.
ஹை குவாலிட்டி.
இதெல்லாம் குவாலிட்டி நீங்கள் கிஃப்ட்டில் கொடுக்குறப்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் 100 ருபீஸ், சின்னது 100 ரூபா. இதுக்கு அடுத்த சைஸ் இருக்கு வரும் 120 ரூபா. இது 100, 120.
சூப்பர்.
இது ரெண்டு சைஸஸ் வரும். டம்ளர்லேயே பாருங்கள், இந்த மாதிரி மீனாக்காரி ஒரு வச்சது 70 ருபீஸ், 70 ரூபா, 70 ரூபா இதெல்லாம்.
70 ரூபா.
ஓகே, ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு பண்ணுறீங்களா? வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ஒரு வளையல் செட்டு நான் கொடுத்த மாதிரி கொடுத்துக்கலாம், துணி போட்டு கொடுக்கலாம். தனியாக வளையலே வேணாலும் வச்சிருக்கிறோம் நம்ம. இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிற ரெயின் ட்ராப் வளையல் வரைக்கும் எல்லா வளையலும் வச்சிருக்கிறோம். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டா நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்லை, எல்லாமே நம்ம வச்சிருக்கோம். வளையல், மஞ்சள், குங்குமம், உள்ள ஒரு பைய, அதை கொண்டு ஒரு ஃபங்க்ஷன் A to Z எல்லாமே நம்ம கையில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டின்னில் உங்கள் பேர் போட்டு கொடுத்துடலாம்.
ஓகே,
ஒரு ஃபங்க்ஷன்னா டின்னில் நேம் போட்டு பிரிண்டிங் பண்ணி நாங்கள் கையில் கொடுத்துருவோம். இது பாரு, இதெல்லாம் பூரா ஜெர்மன் சில்வரோட பெரிய சைஸஸ் பிளேட்டு. இந்த ஜெர்மன் சில்வர்ஸ்லையும் இம்போர்ட்டட் வச்சிருக்கிறோம், இந்தியன் வச்சிருக்கிறோம், ரெண்டுமே நம்ம கிட்ட இருக்கு. இம்போர்ட்டடும் இருக்கு, இந்தியனும் இருக்கு.
நல்லா இருக்கு.
பார்க்கறதுக்கு நல்லா பியூர் வெள்ளி மாதிரியே இருக்கும். நீங்க ஒன்று சீர்வ தட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர் நீங்க வைக்கலாம், அவ்வளோ அருமையா இருக்கும். சீர்வரிசை தட்டு வைக்கிறப்ப வைக்கலாம். இதுல பாருங்க, மாடம்,
சூப்பராக இருக்கு.
துளசி மாடம் பார்த்தீங்களா? இதெல்லாம் ஜெர்மன் சில்வர், ரொம்ப நல்லா இருக்கு.
பூஜை ரூம்லேயே வைக்கலாம்.
வச்சுக்கலாம். இல்ல தாமரை விளக்கு, லட்சுமி விளக்கு, தாமரை விளக்கு. இதெல்லாம் இப்போ நல்ல ட்ரெண்டிங்கில் உள்ள ஐட்டம் தான். இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவி ட்ரெண்டிங்கில் உள்ள ஐட்டம். இதெல்லாம் நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கிஃப்ட் கொடுக்க ரொம்ப நல்லா இருக்கும். இது பாருங்க, சரி, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இது ஜெர்மன் சில்வர் பிரிண்டட் ட்ரே. இதெல்லாம் பாருங்க, என்னென்ன படம் இருக்கு பாருங்க. இதில் எல்லாமே 6 இன்ச்சு இருக்குது, 8 இன்ச்சு இருக்குது, ரெண்டு சைஸஸ் இருக்குது, ரெண்டு சைஸஸ் இருக்குது. மார்க்கெட்டில் இது எல்லாமே ப்ரைஸஸ் எல்லாமே நம்ம ரீசனபிளான ப்ரைஸ் தான் ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது நீங்கள் பார்க்குறீங்க, ஏற்கனவே கடை வச்சிருக்கிறீங்க, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட நீங்கள் வந்து ஹோல்சேலில் வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா ரீசேலருக்குலாம் நம்ம கடையில் ரீசேலர் குரூப் இருக்குது. கீழே கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ரீசேலர்னு சொன்னீங்கன்னா உங்க ரீசேலர் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். ப்ரைஸஸ் உங்களுக்கு தனியாக ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுத்துருவோம். நீங்கள் பல்க் குவான்டிட்டி நீங்கள் ஆர்டர் எடுக்கிறது தகுந்த மாதிரிக்கு உங்களுக்கு ப்ரைஸ் ஸ்பெஷலாக கொடுத்துருவோம். உங்களுக்கு எங்கள் இருக்கிற எல்லா மாடல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். இதெல்லாமே பாருங்கள், ஜெர்மன் சில்வருக்கு கூட
கோயில் கொண்டு போய்
மாடல்ஸ் நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குங்க. இது பாருங்க, உட்டில் சாம்பிராணி ஐட்டம் 70 ரூபா, 70 ருபீஸ், 70 ருபீஸ். உட்டில் 70 ரூபா, 70 ருபீஸ். இதே ஒரு சாக்லேட்.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஃபுல்லாக ஹோல்சேல் தாங்க. நம்ம கடை ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஒரு பீஸ் கிடையாது, 1-2 பீஸ் நம்ம கொடுக்க மாட்டோம். மினிமம் 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், 3000க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். அதனால ஹோல்சேல் தான், பல்காக ஹோல்சேல் மட்டும் தான் நம்மகிட்ட. இப்போ நீங்கள் நார்மலாக சாக்லேட் கொடுக்குறீங்களா ஃபங்க்ஷனில், சும்மா சின்ன சாக்லேட் போட்டு கொடுப்பீங்க, அதுலேயே இந்த மாதிரி பேர் போட்டு பண்ணி கொடுத்துருவோம். என்ன நீங்கள் என்ன ஃபங்க்ஷன் கொண்டாடுறீங்களோ இந்த மாதிரி பேர் போட்டு டேட்டு போட்டு அழகாக உங்களுக்கு உள்ள சாக்லேட் வச்சு கையில் கொடுத்துருவோம். 6 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். நார்மலாக ஒரு சாக்லேட் கொடுக்குற விட இந்த மாதிரி கொடுக்குறப்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். சாக்லேட்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிக்கலாம் அதெல்லாமே. இதெல்லாம் பாருங்க, மணி பேங்க்
இது எவ்வளோ, என்ன ப்ரைஸ் வருது?
இது பார்த்தா மார்க்கெட்லேயே 300 ரூபா 400 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
ஆமா, நானே ஆன்லைன்ல பார்த்துருக்கேங்க.
ஆமாம், ஃபுல்லாக அது நம்மகிட்ட 110 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ் 110 ரூபா.
ஆ.
இல்லை ஒரு 500 ரூபா போட்டால் 500 டிக் பண்ணிக்கலாம், 50 ரூபா போட்டால் 50 ரூபா டிக் பண்ணிக்கலாம். டோட்டலாக 1 லட்ச ரூபா சேவ் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் ட்ரெண்டிங் உள்ள ஐட்டம். இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே நல்லா ட்ரெண்டிங் உள்ள ஐட்டம், நல்லா ஃபாஸ்ட் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஐட்டம் எல்லாமே. எல்லாத்தையுமே நம்ம காட்ட முடியாது, ஓரளவு ஓரளவு காட்டுறேன் உங்களுக்கு. எல்லா மாடலுமே நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூரா இருக்கீங்களா, நேரடியாக நம்ம கடைக்கு வாங்க. வந்து நேரடியாக நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், எது வாங்கலாம் என்னன்னு ஒரு ஐடியா கேட்கலாம். உங்கள் பட்ஜெட் சொன்னால் கூட நாங்கள் ஒரு ஐடியா கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன பட்ஜெட்டுங்க, அந்த பட்ஜெட்டுக்கு எந்த மாதிரி வேணும்னு ஐடியா கொடுத்துருவோம். வெளி நேரடியாக வர முடியாதவங்க கீழே கான்டாக்ட் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, எங்களுக்கு மாடல்ஸ் வேணுங்கன்னு சொல்லுங்க. இருக்கிற எல்லா மாடல்ஸையும் நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பி விட்டுருவோம். அதில் நீங்கள் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம். நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்கனாலும் கீழே கான்டாக்ட் நம்பர் எடுத்து நாங்கள் ரீசேல் பண்ணுறோம், நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும், உங்களை குரூப்பில் ஜாயின் பண்ணி வச்சிருவோம். உங்களுக்கு நீங்கள் எல்லாமே ஈஸியாக சுலபமாக பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம கடையோட ஸ்டாக்ஸ். சும்மா சாம்பிள், அது வந்து நம்ம காட்டினது ஒரு சாம்பிள்ஸ் தான், சாம்பிள் செக்ஷன், சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டணும். இமிடியட்டாக நீங்கள் எடுக்கிறதுக்கான ஸ்டாக்ஸ் எல்லாமே நம்ம ஃபுல்லாக பல்காக வச்சிருக்கிறோம். இது ஒவ்வொரு பக்கமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் தான், நம்மளுக்கு ஃபுல் ஸ்டாக்ஸ் தான்,
ஹெவியா வச்சு.
ஃபுல்லாக ரெடி ஸ்டாக்ஸ். நம்ம கடையில் ஸ்பெஷலாக வர்றீங்களா, பார்க்குறீங்களா, ஃபங்க்ஷன் பார்க்குறீங்களா, எடுத்துக்கலாம். இதெல்லாம் டின்னு சாம்பிள்ஸ் காட்டணும் பார்த்தீங்களா, சும்மா 2-3 மாடல் தான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஆனால் இங்கே பாருங்கள், அதிலே எத்தனை மாடல் இருக்குது பாருங்கள். இந்த ஒவ்வொரு மாடலாக உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்க முடியாது சரிங்களா. டின்னிலே அவ்வளோ மாடல்ஸ் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் சீர்வரிசை பிளேட்டு, சின்ன சின்ன பிளேட்டு நீங்கள் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு சின்ன சின்ன பிளேட்டு, சின்ன சின்ன பிவிசி பிளேட்டு. இது 15 ரூபா ஸ்டார்டிங் வரும். 15 ரூபா ஸ்டார்டிங் வந்து இதுலேயே பார்த்தா 200 ரூபா வரைக்கும் போகும். இது டெக்கரேஷன் பிளேட்டு நீங்கள் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி டெக்கரேஷன் பிளேட் வச்சுக்கலாம். நீங்கள் டெக்கரேஷன் பிளேட்டு வைக்கணும், சீர்வரிசை தட்டு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணீங்க, அந்த மாதிரி வச்சு மேலே நெட்டெல்லாம் போடணும். நம்மக்கிட்ட பிளேட் இருக்குது, நெட் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓ, எல்லாமே இருக்கு.
இந்த பார்த்தீங்கன்னா நெட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நெட் ரோலு,
ஓகே ஓகே.
பூரா நெட்டு ரோலு. மீட்ரு 15 ரூபா, 25 ரூபா, ரெண்டு குவாலிட்டி வச்சிருக்கிறோம் நெட் ரோலில். அளவு உங்களுக்கு தகுந்த மாதிரிக்கு நீங்கள் அழகாக ஒரு 70 ரூபா 80 ரூபாய்க்கு பிளேட்டு வாங்கி ஒரு நெட்டு வாங்கி நீங்கள் கட்டிக்கிட்டீங்கன்னா பட்ஜெட்டில் ஈஸியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. தனியாக நீங்கள் டெக்கரேஷனை போகிறத விட இது ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்து நைஸ் பாட்டில், இப்போ இந்த ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த நைஸ் பாட்டில் பார்த்தீங்களா, நம்ம கடை ஓவராலாக ஒரு கம்ப்ளீட் ரிட்டர்ன் கிஃப்ட் ஷாப்புங்க. ரிட்டர்ன் கிஃப்ட் மட்டும் கிடையாது, ஜூட் பேக், ரிட்டர்ன் கிஃப்ட் எல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு தேவையான அனைத்து இருக்கக்கூடிய இடங்க. நீங்கள் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பக்கம் போக தேவையே இல்லை. ஒரு ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் என்ன வேணுமா, என்ன பட்ஜெட்டில் வேணாலும் இருக்குது நம்மக்கிட்ட. குவாலிட்டி தகுந்த மாதிரி தான் ப்ரைஸு, குவாலிட்டி தகுந்த மாதிரி ப்ரைஸ் வரும். இதெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன பவுச்சஸ் 20 ரூபா, 20 ருபீஸு. சின்ன சின்ன பவுச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா. அதெல்லாமே.
சரிங்களா? இதே பவுச்சஸ், இந்த மாதிரி பவுச்சஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா 20 ரூபாயில வச்சிருக்கிறோம், 200 ரூபாயில வச்சிருக்கிறோம். என்ன பட்ஜெட் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாம்பூல பை ஜூட் பேக்கோட செக்ஷன். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் தாம்பூல பை ஜூட் பேக்கோட செக்ஷன் சாம்பிள்ஸ் இதெல்லாமே.
ஸ்டார்டிங் ரேட் என்ன ரேட்?
ஸ்டார்டிங் ரேட்டில் நீங்கள் ஒரு தாம்பூல பை இந்த மாதிரிலாம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ரொம்ப பட்ஜெட் கம்மியாக இருக்கு, நம்ம கம்மியான பட்ஜெட்டில் தாங்க பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 ரூபா.
3 ரூபாயில
3 ரூபா ஸ்டார்டிங்கு. எங்கள் பட்ஜெட் இல்லைங்க, கம்மியாக தாங்க இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு தங்கி போட்டு ஒரு டிசைன் வந்துடும் 3 ரூபா. இதுக்கு அடுத்த சைஸ் 4 ரூபா.
இப்போ பேர் போட்டு கேட்பாங்களா? அது மாதிரி பண்ணி
தாராளமாக பண்ணிக்கலாங்க. தாராளமாக பேர் பண்ணால் பின்னாடி ஸ்பேஸ் இருக்குது, நீங்கள் தாராளமாக பேர் போட்டு பண்ணி கொடுக்குறாங்க.
கஸ்டமைஸ்டு இருக்கு.
ஃபங்க்ஷனில் பேர் போடுறாங்கன்னா பேர் போட்டு பண்ணிக்கிடுவோம். பேர் ரெடியாகவே பீஸ் எங்ககிட்ட இருக்கும். பேர் போகிறதுக்கு ஒரு 2-3 நாள் டைம் இருக்கும், அவ்வளோதான். பேர் போட வேணாம், நீங்கள் உடனே எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங்கே 3 ரூபா தான். கம்மி பட்ஜெட்டில் இருக்குன்னா நீங்கள் ஒரு 3 ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட்டில் ஒரு பை வாங்கிக்கிறலாம். வாங்கிட்டு உள்ள ரிட்டன் கிஃப்ட்ல ஒரு 5 ரூபா 10 ரூபாயில நம்ம ரிட்டன் கிஃப்ட் இருக்கும், 10 ரூபாய்க்கு போட்டுக்கலாம். 20 ரூபா பட்ஜெட்லேயே கூட முடிச்சுக்கலாம். நீங்கள் எங்கள் பட்ஜெட் 200 ரூபா இருக்குன்னா 200 ரூபாய்க்கான செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம். 2000 ரூபா இருக்குன்னா 2000 ரூபாய்க்கான செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் பட்ஜெட் என்ன, நீங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்க ஆசைப்படுறீங்கன்னா உங்கள் பட்ஜெட் என்னன்னு முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் பட்ஜெட் என்ன முடிவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா எடுக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும் உங்களுக்கு. இதில் 3 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபான்னு ஒவ்வொரு ரேட்ல இருக்கும். இதில் எல்லா பையிலையும் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் உள்ள எல்லா பையுமே நம்ம வச்சிருப்போம். ஏங்க அதுதான் காட்டியிருக்கீங்க இதுதானா இருக்கும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எல்லாமே தாம்பூல பையில உங்களுக்கு நீங்கள் மார்க்கெட்டில் என்னென்ன ட்ரெண்டெல்லாம் ஓடிட்டு இருக்கோ எல்லாமே நம்ம கையில் இருக்கும். எல்லா ஐட்டமே நம்ம கிட்ட இருக்கும். எல்லாத்தையும் வீடியோவில் காட்டினா நீங்கள் எவ்வளோ நேரம் பார்ப்பீங்கன்னு நம்மளுக்கு தெரியல, சரிங்களா? எல்லா ஐட்டமே இன்னைக்கு இருக்கும். இதெல்லாம் பாருங்க, வித்தியாச வித்தியாசமான பையெல்லாம் வச்சிருக்கோம். அதுலேயே இப்போ நார்மலாக தாம்பூல பை, தாம்பூல பையிலே பாருங்க வெல்க்ரோ, தாம்பூல பையில வெல்க்ரோ. உள்ள பாருங்க ஸ்டீல் ஃபைல்.
நல்லா இருக்கு.
சூடாக பொருள் வச்சா சூடாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு தாம்பூல பை 20 ரூபா, 20 ருபீஸ். அதுலேயே வித்தியாசமா இருக்கு பாருங்க. ஒரு தாம்பூல பையிலே வித்தியாசமா இருக்கும். இல்லை எங்களுக்கு ஜூட் பையில வேணாம், எங்களுக்கு தாம்பூல பை வேண்டாங்க, கொஞ்சம் ஜூட் பை மாதிரி போகணுங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜூட் பை வந்து 19 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். 90 rupees starting price. 90 ருபீஸ்ங்கிறது இதுதான் 90 ருபீஸ். 19 ரூபாங்கிறது இதுதான்.
சரி.
19 ரூபா இதுங்கிறது முன்னாடி பின்னாடி ஜூட்டு, சைடில் நான் ஓவன்.
நான் ஓவன்னா?
நான் ஓவனுங்கிறப்ப இந்த கட்டப்பை துணி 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 மாதிரி கொடுத்துருப்போம்.
ஓ! துணி துணி மாதிரி.
கட்டப்பை துணி இது பார்த்தீங்களா?
சரி.
இது 19 ரூபா. இதுக்கு அடுத்த சைஸ் 22 ரூபா.
22 ரூபா.
இதுக்கு அடுத்த சைஸ் பாருங்க 22 ரூபா. முன்னாடி பின்னாடி ஜூட்டு, சைடில் நான் ஓவன். பின்னாடி வேணா பிரிண்டிங் வேணா நேம் போட்டு கொடுத்துடலாம். அடிஷ்னல் சார்ஜ் வந்துடும் உங்களுக்கு. இது இந்த குவாலிட்டி என்னங்க 19 ரூபா 22 ரூபாய்க்கு வாங்குற குவாலிட்டி நல்லா இருக்குமா ஜூட் பேக் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமாராக தான் இருக்கும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா நீங்கள் சைடில் ஜூட் பேக்கில் சைடில் நான் ஓவன் கொடுத்துட்டீங்கனாலே அது குவாலிட்டி சுமாராக தான் இருக்கும். ஜூட் பேக்குன்னு வாங்கினீங்கன்னா ஃபுல் ஜூட் வாங்கினா தான் நல்லா இருக்கும். சைடில் நான் இல்லை ஜூட் பேக் நீங்கள் வாஷ் பண்ணவே முடியாது.
இப்போ வாஷ் பண்ணிக்கலாங்களா?
இது ஈகோ ஃப்ரெண்ட்லி.
வாஷ் பண்ண
இது ஈகோ ஃப்ரெண்ட்லி ஐட்டம், நீங்கள் வாஷ் பண்ண முடியாது. இது மக்கிற தன்மை உள்ளது. நீங்கள் அதை போட்டு தண்ணியில் போட்டீங்கன்னா வள வளன்னு ஆயிரும், சரிங்களா? சைடில் வந்து நான் ஓவன் இருக்கும். இது ரொம்ப யூஸ் ஆகும். ஃபுல் ஜூட் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி. ஃபுல்லாகவே ஜூட் எடுத்தீங்கன்னா குவாலிட்டி. ஃபுல் ஜூட் அப்போ என்ன ப்ரைஸ் வரும் பாருங்க, 30 ருபீஸ்க்கு மேலே போயிட்டீங்கன்னா ஃபுல்லாகவே ஜூட் வாங்கிடலாம் நீங்கள்.
ஓ! அது அந்த குவாலிட்டியும் உங்கள்ட்ட இருக்கு.
30 ருபீஸ்க்கு மேலே போயிட்டனாலே பேக் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், ஃபுல் ஜூட் பட்ஜெட்னு சொல்லுவாங்க. 35 ரூபா, 35 ருபீஸ். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. நீங்கள் நேரடியாக வந்து இதை ஒன்றா எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். 19 ரூபாய் பீஸ் எப்படி இருக்குது, 19 ரூபாய்க்கு அந்த குவாலிட்டி எப்படி இருக்குது, ஒரு 30 ரூபாய்க்கு மேலே தொடுறப்ப அது எப்படி இருக்குது, ஒரு 100 அதே பீஸ் 100 ரூபாய்க்கு வச்சிருப்போம்.
ஃபீல் பண்ணி, டச் பண்ணி, ஃபீல் பண்ணி பார்த்து வாங்குறது
100 ரூபாய்க்கு வச்சதுக்கு எப்படி இருக்குது? என்னன்னா ஒரே ரேஞ்சில் பார்த்துருவோம். இதே சின்ன பீஸ், இந்த சின்ன பீஸ் 35 ரூபா சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதே பீஸ் 75 ரூபாய்க்கு வச்சிருக்கிறேன். இதே சைஸை 75 ரூபாய்க்கு வச்சிருக்கிறேன்.
குவாலிட்டி.
ஒரு 8க்கு 10 சைஸ் 75 ரூபாய்க்கு வச்சிருக்கிறேன். அப்போ அந்த சைஸுக்கெல்லாம் அங்கே விஷயமே இல்லை. குவாலிட்டி எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
குவாலிட்டி.
இது டிஜிட்டல் பிரிண்டிங் பார்த்தீங்கன்னா 40 ரூபா. டிஜிட்டல் பிரிண்டிங்கில்
என்ன ஃபோட்டோஸ் கேட்டாலும் நீங்கள் போட்டு கொடுத்துருவீங்க? சாமி ஃபோட்டோஸ்.
சாமியில் ஏற்கனவே நம்மகிட்ட ஃபோட்டோஸ் இருக்குது.
ஃபோட்டோஸ்
பின்னாடி நேம் பிரிண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பின்னாடி நேம் என்ன கேட்குறீங்களோ நேம் பிரிண்ட் பண்ணிக்கலாம், அடிஷ்னல் சார்ஜ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 35 ரூபா, 35 ருபீஸு. இதெல்லாம் பாருங்கள் 40 ரூபா, 40 ருபீஸு. ஃபுல்லாகவே ஜூட்டு, சைடில் நான் ஓவன் எதுவுமே வராது, கம்ப்ளீட்டாக ஃபுல் ஜூட்டு. ஏன்னா நீங்கள் ஒரு 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபாய்க்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னா கொடுக்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறதோட கொடுக்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? இப்போ நீங்கள் இதுவே நாங்கள் நான் ஓவன்லாம் சைடில் போட்டுக்கிட்டு அழகாக அட்ராக்டிவாக பண்ணலாம். திருப்பி அது பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஃபுல் ஜூட்டு மட்டும்தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு சைடில் நான் ஓன் போகிறதுக்கு நீங்கள் நான் ஓன் பைக்கே போயிடலாம். சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள், 40 ருபீஸ், 40 ரூபா கிளாத் வச்சது. இதுலேயே நல்ல நல்ல ஐட்டம் எல்லா ஐட்டமே நம்ம வச்சுருக்கிறோம். இன்றைக்கி ட்ரெண்டிங் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்கிறோம். இது பாருங்க, இது பாருங்க, இதெல்லாம் பாருங்க.
நிறைய டிசைன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை.
இது ஜிப்பு வச்சிருக்கிறோம், வித்தவுட் ஜிப்பு வச்சிருக்கிறோம். இப்போ இதில் எங்களுக்கு ஜிப்பு வச்சு கேட்டிங்கன்னா ஜிப்பு வச்சிருக்கு. ஜிப்பு வேணாம்னா வித்தவுட் ஜிப் இருக்கு. வெல்க்ரோ போட்டு கொடுத்தா வெல்க்ரோ இருக்கு. சரிங்களா? பிரிண்டிங் போனால் பிரிண்டிங் இருக்கு, டபுள் சைடு பிளைன் இருக்கு, எந்த மாதிரி கேட்டாலும் இருக்கு. இதெல்லாமே நம்ம காட்டுறது எல்லாமே சாம்பிள்ஸ், எல்லாமே சாம்பிள்ஸ். இதில் குவாலிட்டி நல்லா பிரமாதமாக இருக்குது. இந்த குவாலிட்டிலாம் பார்க்குறீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. அதோடைய குவாலிட்டிலாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு அது. இதெல்லாம் வாட்டர் பாட்டில், இது வாட்டர் பாட்டில் சொல்லுவோம் பார்த்தீங்களா?
ம்.
2 லிட்டர் வாட்டர் பாட்டில் உள்ள வச்சுக்கலாம்.
சொல்லு.
சைடு பார்த்தீங்கன்னா 2 பாட்டில் வச்சுக்கலாம் உள்ள.
ஓகே, பார்ட்டிஷன் இருக்கு.
பார்ட்டிஷன் இருக்குது. இதில் பார்ட்டிஷன் வச்சும் இருக்குது, பார்ட்டிஷன் இல்லாமல் இருக்குது. இது வந்து கிளாஸ் இதுன்னு சொல்லுவோம். உள்ளே வந்து ஜார்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் ஒரு கிஃப்டாக கொடுத்துக்கலாம்.
ஓ, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கு.
ஒரு நீங்கள் கொஞ்சம் காஸ்ட்லியாக கிஃப்ட் கொடுக்க ஆசைப்படுறீங்க, ஒரு 150 ரூபா 200 பட்ஜெட்டில் உங்களுக்கு போதும்னு சொன்னால் இந்த மாதிரி பேக்கெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பேக்கெல்லாம் சூஸ் பண்ணி உள்ளே என்ன பண்ணலாம், ஜாரு டின்னு இதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சு அப்படி ஒரு கிஃப்டாக கொடுக்குறப்ப நல்லா நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
அழகா.
இதெல்லாமே இந்த மாதிரி போட்டது, இதெல்லாமே இந்த மாதிரி ஃபோட்டோஸ் போட்ட ஐட்டம்.
ம்.
இன்றைக்கி அதான் எல்லா மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய எல்லா ஐட்டமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஜூட்டில் மார்க்கெட்டில் நீங்கள் எந்த மாதிரி மாடல்லாம் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி மாடல்லாம் அவைலபிள் இருக்குது. அது இல்லாத புது புது மாடல், ட்ரெண்டிங் மாடல் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. என்ன கேட்டாலும் நம்ம பண்ணிக்கிறலாம். சரிங்களா? ரெடி ஸ்டாக்ஸ் நாங்கள் வச்சிருக்க மாடலே பெரும்பாலும் உங்களுக்கு பிடிச்சிரும். இல்லைங்க எங்களுக்கு இந்த மாதிரி தான் வேணும்னு சொன்னா ஒரு 10-15 நாள் வரைக்கும் டைம் எடுக்கும். டைம் எடுத்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன கிளாஸ் ஐட்டம் சின்னதில் இதெல்லாம். இதான் பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாகவே ஜூட்டு, கம்ப்ளீட்டாக ஜூட்டு குவாலிட்டி.
இதெல்லாம் என்ன ப்ரைஸுங்க?
இதெல்லாம் ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகும். 60 ரூபா ஸ்டார்ட். இதே குவாலிட்டி வந்து 60 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகும். 60 ருபீஸ் ஸ்டார்ட் ஆகி இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த 8க்கு 10 சைஸே 90 வரைக்கும் வச்சிருப்போம் நாங்கள். அதுக்கு தான் நம்ம என்ன கஸ்டமர்கிட்ட என்ன சொல்ல வரோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு மாடலை பார்த்துட்டீங்க, சைஸை பார்த்துட்டீங்க, இது என்ன ப்ரைஸு அப்படின்ற இதுக்கு வராதிங்க. அதே மாடலை அதே சைஸ் பார்க்கறதுக்கு அதே மாதிரி விலை கம்மியாக அடுத்த பொருள் வச்சுருப்போம். அப்போ நீங்கள் நேரடியாக வந்து பாருங்கள். அப்போ உங்கள் பட்ஜெட்டை முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ அந்த பட்ஜெட்டுக்குள்ளே என்ன உட்காருங்கிற ஐடியா கொடுத்துருவோம். எங்களுக்கு மொத்தமே 50 ரூபா தாங்க பட்ஜெட். 50 ரூபாக்குள்ள எங்களுக்கு பொருள் பேக்கெல்லாம் வேணும்னு சொன்னீங்கன்னா 50 ரூபாக்குள்ளே என்னென்னலாம் போடலாம் அப்படின்னு ஐடியா கொடுப்போம். எங்களுக்கு ஒரு 100 ரூபா பட்ஜெட்டுங்க, 100 ரூபாக்குள்ளே என்னென்னலாம் போடலாம் ஐடியா கொடுத்து பேக் முதல்ல ஐடியா கொடுப்போம். அத்த உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணி எடுத்துக்கலாம் ஃபங்க்ஷனுக்கு. இதெல்லாம் வாங்க அப்படியே காட்டுறோம் பாருங்க. இது எல்லாமே நம்மளுடைய ஸ்டாக்ஸ் தான். இங்கே பாருங்க, இது எல்லாம் சும்மா ஒரு சாம்பிள்ஸ் தான். நான் உங்களுக்கு 10-15 சாம்பிள்ஸ் தான் காட்டியிருக்கிறேன். இதெல்லாம் அதில் அவ்வளோ மாடல்ஸ் வச்சுருக்கோம் நாங்கள் உள்ள ஃபுல்லாக. இங்கே வாங்க, இதெல்லாம் கடைகள் சேல்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க, சூப்பர் மார்க்கெட் கடையெல்லாம் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி ஜூட் பேக்லாம் கொடுக்குறதுக்கு போடுறதுக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். ரிட்டன் கிஃப்ட்லேயும் கொடுக்கலாம். கடை சேல்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். லேடிஸ்களை எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பிஸ்னஸ்க்கு உங்களுக்கு பிஸ்னஸ் நீங்கள் எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இதெல்லாம். ஆமாங்க, இப்போ வீட்டில் அப்புறம் லேடிஸ் நிறைய இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் பிஸ்னஸ். வர
மினிமம் 3000 கட்டிருப்பாங்க.
மினிமம் நம்ம 3000 ரூபாய்க்காவது பர்ச்சேஸ் பண்ணுங்க. 3000க்காவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம அதாவது 3000 ரூபாய்க்காவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும் தான் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம கொடுக்க முடியும். சரிங்களா? ஒரே நிமிஷம் கட். இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஜூட்டு தான், கம்ப்ளீட்டாக ஃபுல் ஜூட்டு தான். 10க்கு 12க்கு 5 சைஸு, 45 ரூபா, 45 ருபீஸ். சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். இதெல்லாம் 45 ரூபாய்க்கு ஃபுல் ஜூட்டு வித் ஜிப்போட வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கிஃப்ட் கொடுத்தீங்கனாலும் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக்காக யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு புதுசாக ஒரு வீட்டில் இருக்கிறவங்க பிஸ்னஸ், லேடிஸ் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு லேடிஸ் புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, கையில் காசு இல்லை, ஆனால் நாங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணுங்க, ஏதாவது வருமானம் ஈட்டணுங்க அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ எங்கள் ரீசெலர் குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா மாடல்ஸுமே உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோஸ் அனுப்பிடுவோம். இந்த ஃபோட்டோஸை வச்சு நீங்கள் ஆர்டர் எடுக்கலாம். உங்கள் நெருங்கிய உணர்வுகள்கிட்ட ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனில் நீங்கள் ஆர்டர் எடுக்கலாம். எடுத்து எங்கிட்ட ஸ்டாக் இருக்கும், எடுத்து நீங்கள் அப்படியே மாற்றி கொடுத்துடலாம்.
கை மாற்றி கொடுத்தாலே எடுக்கலாம்.
கை மாற்றி நீங்கள் கொடுத்துடலாம். புதுசாக ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. காசே இல்லாமல் இருக்கிறீங்களா, ஃபஸ்ட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் அமௌண்ட் போட்டு உங்கள் சக்திக்கு தளவு சின்ன அமௌண்ட் போட்டு பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிக்கலாம். சரிங்களா? ப்ளஸ் இன்னும் நீங்கள் பயந்துட தேவையில்லை. என்னன்னா நாங்கள் புதுசாக காசே இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணுறோம், அப்போ ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குமான்னு அப்படிலாம் நீங்கள் நினச்சிடவே வேண்டாம். நீங்கள் மார்க்கெட்லேயே கிடைக்காத அளவுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்துருவோம். நல்ல ப்ரைஸ் கொடுத்துருவோம். நீங்கள் கேரண்டியாக ஆர்டர் எடுக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் முயற்சி எடுக்க வேண்டிய அவ்வளோதான். சும்மா வீட்டில் உட்காந்து நான் எனக்கு எதுவுமே இல்லை, வியாபாரம் யாருக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு நினைக்க வேண்டாம். எங்கள் பிஸ்னஸ் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கங்க. முயற்சி எடுக்கணும், அவ்வளோதான். முயற்சி எடுத்தீங்கன்னா போதும். எல்லாம் பாருங்கள்.
ரொம்ப அழகா இருக்கு.
பெரிய சைஸ்.
சூப்பராக இருக்கு.
ஆமாங்க, இது பாருங்க, இதெல்லாம் வித்தியாசம் மாடலில்.
பார்க்கும்போது தெரியுது.
மார்க்கெட்டில் ஃபுல்லாக நம்மகிட்ட இருக்கிற ஐட்டம் தான் எல்லாமே. இதெல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்கிற ஐட்டம், மார்க்கெட்டில் கிடைக்காத ஐட்டம் எல்லா ஐட்டமே இருக்குது நம்மக்கிட்ட. எடுக்க எடுக்க மாடல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ மாடல்ஸ் நம்ம காட்ட முடியாது. சரிங்களா?
ஆனா நம்ம கோயம்புத்தூர்ல இவ்வளோ பெரிய ஹோல்சேல் ஷாப் நான் பார்த்ததே இல்லைங்க. இங்க தான்.
நீங்கள் இவ்வளோ ஃபுல்லாக ஜூட் பேக் நம்மக்கிட்ட தாங்க பல்க் ஸ்டாக்ஸ் இருக்கும். பல்க் எல்லா வெரைட்டி இருக்கும். இவ்வளோ வெரைட்டி வச்சுருப்போம் நம்ம. எல்லா வெரைட்டியும் நம்ம வச்சுருப்போம். எந்த மாதிரி மாடல் கேட்டாலும் ரெடியாக வச்சுருப்போம் நம்ம. சரிங்களா? இதெல்லாம் பாருங்கள், அப்படியே பாருங்கள். இதெல்லாம் ஸ்டாக்ஸ், ஃபுல் ஸ்டாக்ஸ். இதெல்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்கும் குவாலிட்டி. இதெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த குவாலிட்டிலாம் உங்களுக்கு.
ஓ! நம்ம வந்து ஃபோன் கூட வச்சுக்கலாம் இல்லைங்களா?
இதெல்லாம் லேடிஸ் பேக். ஜூட் பேக்கில் வந்து இப்போ நீங்கள் ஜூட் பேக் தாம்பூல போய் தான் நினச்சிடாதீங்க. ஜூட் பேக்கில் நீங்கள் லஞ்ச் பேக் யூஸ் பண்ணிக்கலாம். லேடிஸ் பேக் இருக்குது, ஒரு லேடிஸ் கொண்டு போகிற இல்லையா, லேடிஸ் பேக் இருக்குது. ஷாப்பிங் பேக், ஹேண்ட் பேக் இருக்குது, ஷாப்பிங் பேக் இருக்குது, பர்ஸ் இருக்குது, ஃபைல் இருக்குது.
ஹேண்ட் பேக்கா கூட
ஜூட் பேக்கில் எவ்வளோ வெரைட்டி இருக்கோ எல்லாமே இருக்குது. ஈகோ ஃப்ரெண்ட்லியாக வருது உங்களுக்கு இது. சரிங்களா? இதெல்லாமே ஹேண்ட் பேக் ஐட்டம். இதெல்லாம் ஹேண்ட் பேக்கில் வரக்கூடிய ஐட்டம். இதெல்லாம் பாருங்கள், ஹேண்ட் பேக்கில், ஜூட் பேக்கில் ஹேண்ட் பேக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இதெல்லாம். இது பாருங்கள், ஹேண்ட் பேக் செக்ஷனு. இது சும்மா ஹேங் கையில் பிடிக்கிற மாதிரி. இதெல்லாம் கார்பரேட்டுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஒரு கார்பரேட் கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு வைங்க, பிரமாதமாக இருக்கும். சரிங்களா? பாருங்க, சரிங்களா? இதெல்லாம் வேணும், டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஃபோட்டோஸ் என்னென்ன ரேஞ்சில் வேணும் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிடுவோம், ப்ரைஸ் எல்லாம் அனுப்பிடுவோம். நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணால் போதும். இதெல்லாமே ஸ்டாக்ஸ் தான். இங்கே வந்து பாருங்கள், ஃபுல் ஸ்டாக்ஸ் தான். நல்லா இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வித்தியாசமான ஐட்டம் வச்சுருக்கிறோம். இல்லைங்க நம்ம ஊரில் கிராமத்து சைடுங்க நார்மலாக தாங்க தட்டுக்கிட்டு தாங்க கொடுப்போம்னா அதுவும் நம்ம வச்சுருக்குறோங்க. பாருங்கள், ஃபுல்லாக டிஃபன் பாக்ஸ்ல வந்து எல்லாம் வச்சுருக்கிறோம். நம்ம நார்மல் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறோம். டிஃபன் பாக்ஸ் என்ன ப்ரைஸ்? வெறும் 40 ரூபா ஸ்டார்டிங்கு. 40, 45, 50 அந்த ரேஞ்சில் இருக்கும். சின்ன சின்ன தட்டுகள் இருக்குது, டிஃபன் பாக்ஸ் இருக்குது, எல்லா விதமான கிஃப்ட் இருக்குது. A to Z எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம இருக்குது. இவ்வளோ நேரம் நீங்கள் இந்த வீடியோ எல்லாமே பார்த்துருக்கீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் நீங்கள் வாங்கணும்னு ஆசை, பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் வந்தால் நேரடியாக நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடை எங்கே இருக்குது? மரக்கடை மேம்பாலத்துக்கு கீழே இருக்குது. டவுட் உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் கீழே நம்பருக்கு கேட்டிங்கன்னா நாங்களே உங்களுக்கு லொக்கேஷன் கொடுத்துருவோம், லொக்கேஷன் அனுப்பிடுவோம். இல்லை நீங்கள் வெளியூராக இருக்கீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்ம கஸ்டமர்கிட்ட என்ன சொல்கிறோம், வெளியூராக இருக்கீங்கன்னா நேரடியாக நீங்கள் வாங்க, வந்து நேரடியாக பாருங்கள். ப்ராடக்ட்டில் குவாலிட்டி நிறைய இருக்குது, ஒரே மாதிரி 2-3 குவாலிட்டி இருக்குது. நேரடியாக பார்த்து நீங்கள் வாங்க.
வரவே முடியல அப்படின்னா மட்டும் கீழே வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்க. நாங்கள் ஃபோட்டோஸ் டீட்டெயில் எல்லாமே தருவோம். அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஐட்டம் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்களோ, தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பிடுவோம். மினிமம் 3000 ரூபாய்க்கு மேலேயாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ தான் நம்மளோட பேக்கில் காட்டுறது என்ன காட்டியிருக்கோம்? தாம்பூல பை, jute bag, return gift item காட்டியிருக்கோம். நம்ம பேக்கில் எல்லாமே வச்சிருக்கோம். நம்மள்ட்ட லேடிஸ் ஹேண்ட் பேக்லேருந்து, ட்ராவல் பேக்லேருந்து, ட்ரக்கிங் பேக்லேருந்து, சூட் கேஸில் எல்லா ஐட்டமே நம்ம கையில் இருக்குது பேக்கில் A to Z. இந்த ஃபங்க்ஷன் வரலட்சுமி ரொம்ப ஸ்பெஷல். அதனால நம்ம ரிட்டன் கிஃப்ட் ஐட்டத்தை ஃபுல்லாக நம்ம காட்டியிருக்கிறோம். ஸோ பேக்கில் A to Z நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. நல்ல பிரம்மாண்டமாக அந்த மாதிரி வச்சிருக்கோம். நீங்கள் வந்து நேரடியாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.